நன்னாளில் சில முக்கிய வழிமுறைகளை பின்பற்றுவது சிறப்பு. வீட்டைச் சுத்தம் செய்த பின் வாசலிலும் பூஜை அறையிலும் கோலங்கள், குறிப்பாக தாமரை கோலம் இட வேண்டும். மௌன விரதம் அனுசரித்து நல்ல வார்த்தைகளை மட்டும் மனதில் கொண்டு இறைவனை தியானிக்க வேண்டும். இது ஒரு வருட தவம் செய்த பலனைத் தரும் என்று நம்பப்படுகிறது. மகாலட்சுமி அருளை பெற அவளுக்கு பிடித்த முக்கனிகள், மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் படைக்க வேண்டும். மேலும் பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தொன்று அல்லது நூற்று ஒன்று ஏலக்காய்களைக் கொண்டு மஞ்சள் நூலில் மாலை கட்டி மகாலட்சுமியின் படம் அல்லது சிலைக்கு சாற்ற வேண்டும். இது மகாலட்சுமியின் அருளையும் செல்வத்தையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த மாலையை இரண்டு முதல் மூன்று வரை மாதங்களுக்கு ஒருமுறை பௌர்ணமி அன்று மாற்றி பழைய மாலையை நீரில் விடலாம். வீட்டின் பிரதான நுழைவாயிலின் நிலைவாசல் இருபுறமும் இரண்டு விளக்குகளை ஏற்றி சுடர் பிரகாசமாக எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இது மகாலட்சுமியை முழுமையாக வீட்டிற்குள் அழைத்து வந்து குடும்ப கஷ்டங்களை நீக்கி ஆசைகளை நிறைவேற்றும். இந்த பௌர்ணமிக்கு சிறப்பாக மூன்று கூடுதல் நெய் தீபங்களை ஏற்ற அறிவுறுத்தப்படுகிறது. லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிப்பது மிகவும் நன்மை பயக்கும். கிரகங்களின் சக்தி வாய்ந்த அசைவுகள் நடைபெறும் இந்த நாளில் அன்னதானம் செய்வது மிகவும் புண்ணியமான செயலாகும். செல்வம் ஈர்ப்பதற்கான ஒரு சிறப்பு பரிகாரமாக வசியமை தயாரிக்கலாம். மாலை நேர வழிபாடுகளுக்குப் பிறகு சந்திர தரிசனம் செய்த பின் ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரம், ஒரு துளசி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு ஆகியவற்றை வைக்கவும். ஒரு துளி நெய் சேர்த்து பச்சை கற்பூரத்தை ஏற்றவும். அந்த ஒளியை உங்கள் குலதெய்வமாகவோ அல்லது இஷ்ட தெய்வமாகவோ கருதி வணங்கவும். சுடர் அணைந்து விளக்கு குளிர்ந்ததும் கருப்பு சாம்பலை சேகரித்து ஒரு சிறிய டப்பாவில் வைக்கவும். முக்கியமான காரியங்களுக்கு வெளியே செல்லும் போது சிறிதளவு சாம்பலை நெய் அல்லது தேங்காய் எண்ணெயுடன் கலந்து நெற்றியில் ஆண்கள் அல்லது தலையின் உச்சியில் பெண்கள் தடவவும். இது வெற்றியை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. குரு, சந்திரன், மகாலட்சுமி மற்றும் விஷ்ணுவின் அருள் பெற ஓம் குருவே நமஹ, ஓம் சோம் சோமாய நமஹ, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மி நமஹ, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய போன்ற மந்திரங்களை சொல்லலாம். இவற்றை பதினொன்று, இருபத்தொன்று, நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்து எட்டு முறை என உங்கள் விருப்பப்படி உச்சரிக்கலாம். இணைந்து செய்யும் இந்த மந்திர ஜபம் ஞானம், செல்வம், மன அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை வழங்கும். குரு பூர்ணிமா நன்னாளில் பரம்பொருளும் ஆதி குருவுமான சிவபெருமானை போற்றி வணங்குவது சிறந்தது. அவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருந்து ஞானத்தை அருள்பவர். இந்நாளில் நமசிவாய நமஹ என்று உச்சரித்து சிவபெருமானை வழிபட்டால் அஜ்ஞானம் நீங்கி பேரருளும் ஞானமும் கிட்டும்.